சேது அப்படியே மேலே இருந்து வராரு. வந்த உடனே ஐஸ்வர்யா அப்படியே இடிக்கிறாங்க. இடிக்கும் போது ஈஸ்வரி பார்க்குறாங்க. பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏய் அங்கே பாருடி, ஐஸ்வர்யா அப்படியே சேதுவை இடிக்கிறா, சூப்பர் இல்லை, எப்படியாவது சேது தமிழை வேணான்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், அப்பதான் இந்த சொத்து எல்லாமே நமக்கு கிடைக்கும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம்மா நீ சொல்ற ஐடியா கூட சூப்பராக தான் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சந்தோஷத்தோட இருக்காங்க. சரி நம்ம எல்லாம் போயிட்டு பார்லருக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. பார்லருக்கா? ஓகே ஓகே, அப்போ கார் ஏற்பாடு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அவங்க பொண்ணு எல்லாருமே சேர்ந்து ரெடி ஆகுறாங்க. நீங்களும் வரீங்களா மதினி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ பார்க்குறாங்க, அப்படியே கோவமா வருது தாமரை அவங்க அம்மா ரெண்டு பேருக்குமே. நாங்களாம் வரல மதினி, நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க, எனக்கு என்ன இருக்குது, நான் ஒரு அத்தை தானே, அதெல்லாம் ஒன்றும் எனக்கு வேண்டாம் மேக்கப்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வேண்டான்னு சொல்கிறாங்க, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நம்ம மட்டும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ பாட்டி பார்த்துட்டு கேட்குறாங்க, என்ன எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் பார்லருக்கு போகிறோம். பார்லருக்கா? அங்கே போய் என்ன பண்ணுவீங்க? நாங்கள் வந்துட்டு நிறைய அழகு ஃபேஸ் ஃபேஷியல் இதெல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ என் என் பையனோட பணத்தை எல்லாத்தையுமே நீங்கள் கரைக்க போகிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க. தாமரை அவங்க அம்மா ரெண்டு பேருமே சேர்ந்து பிளான் போட்டுட்டு இருக்காங்க. எப்படியாவது போஸை மாட்டி விடணும், அவனுக்கு இந்த கல்யாணம் நடக்கவே கூடாது அந்த காவியா கூட அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. அம்மா நீ என்ன பண்ணுற, இப்போ மாமாவோட ரூமுக்கு போ, போயிட்டு ஃபோனை எடு, எடுத்துட்டு அந்த காவியாவுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பு, இந்த வீட்டுக்கு வர சொல்லு, எப்படியாவது அவள் இங்கே வரட்டும், அவளை ரூம்குள்ளே ஒளிய வச்சு மாமா என்கிட்ட தப்பாக நடந்துக்கிறாரு சொல்லிட்டு அவள் பார்க்கணும், அப்போ தான் இந்த கல்யாணம் நிற்கும் அப்படின்னு தாமரை சொல்கிறாங்க. சரிடி இருடி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒளிஞ்சு ஒளிஞ்சு போகிறாங்க. போயிட்டு போஸோட ரூமில் இருக்க அந்த ஃபோன் எடுக்கிறாங்க. காவியாக்கு மெசேஜ் அனுப்புகிறாங்க, நீ வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களும் ஓகேன்னு மெசேஜ் அனுப்புகிறாங்க. அப்பா அவள் இங்கே வரப்போறா, இனிமே தான் இருக்குது. என்ன எல்லாரும் சேர்ந்து பார்லர் போகிறீங்களா மேக்கப் போடுறதுக்கு, என்ன நடக்குதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஒரு மாதிரி டென்ஷனோட வராங்க. ஏய் நீ சொன்ன மாதிரி எல்லாத்தையும் நான் பண்ணிட்டேன்டி அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி காவியா வராங்க. வந்த உடனே தாமரை பார்க்குறாங்க. நீங்கள் வாங்க ஒரு நிமிஷம் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. நீங்கள் ஒரு நிமிஷம் இங்கேயே நின்றுட்டு இருக்குங்க, மாமா வந்து ரொம்ப ரொம்ப நல்லவர், நான் உங்களுக்கு நிரூபிக்கிறேன் அப்படின்னு தாமரை சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு காவியா சொல்கிறாங்க. சரி நீங்கள் இங்கே ஒளிஞ்சிக்கங்க, இப்போ மாமா வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தாமரை ஃபோன் பண்ணுறாங்க போஸ்க்கு. மாமா நான் தனியாக தான் இருக்கேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ தாமரை நான் கூப்பிடுறா, எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, சூப்பர், என்னோட வாழ்க்கையை நான் தாமரையோட இன்னைக்கு வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாரு. அப்படியே உள்ள ரூமில் உள்ள போனோடனே அப்படியே ஒரு மாதிரி தாமரையை பார்க்குறாரு. பார்த்துட்டு அப்படியே ரொமான்ஸ் பண்ணுறாரு. ஏ தாமரை நீ எவ்வளோ அழகு தெரியுமா, ஆனால் உன்னை என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியல அப்படின்னு சொல்கிறாரு. மாமா மாமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே அங்கேருந்து வராங்க காவியா. வந்து போஸோட தவடையிலே ரெண்டு விடுறாங்க. டேய் உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தா நாளைக்கு என் கூட கல்யாணத்தை வச்சுட்டு இன்னைக்கு இவ கூட இருப்ப, உனக்கு எங்க இருந்துடா இவ்வளோ திமிரு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு, நான் இனிமேல் இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது, நான் போய் எங்கள் அப்பா கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க காவியா. காவியா காவியா அப்படிலாம் பண்ணிடாத காவியா, தயவு செய்து நான் சொல்கிறது கேளு காவியா அப்படின்னு சொல்கிறாரு. சி வாயை மூடு, நீ பேசாத அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அப்படியே கோவமா காவியா கார் எடுத்துட்டு அங்கேருந்து போகிறாங்க. ஐயோ கடவுளே, என் கல்யாணமே நிற்கிற மாதிரி பண்ணிட்டாளே இந்த தாமரை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக டென்ஷனோட இருக்காரு. தாமரை அவங்க அம்மா கிட்ட போய் சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அம்மா நான் நினைச்ச மாதிரி போஸோட கல்யாணம் நடக்கவே நடக்காதுமா. அந்த காவ்யா வந்து எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு போஸை தவடியிலே ரெண்டு விட்டுட்டு போனாமா அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோடனே அப்படியே தாமரையோட அம்மா பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. எல்லாரும் சேர்ந்து பார்லரா போறீங்க மேக்கப் பண்றதுக்கு, இப்போ பையனோட கல்யாணமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அம்மா அந்த போஸோட கதையை இப்படி இவ்வளோ சீக்கிரம் முடிச்சு வச்சுட்டோம்மா அப்படின்னு தாமரை சொல்றாங்க. சூப்பர் டி சூப்பர், நீ பண்றதாண்டி சூப்பரா இருக்கு அப்படின்னு.